உங்கள் வணக்கம் வியூவர்ஸ். நாம் இப்போ குடும்ப ஒற்றுமைக்கு, குடும்பத்தில் சுபிட்சம் நிலவதுக்கு என்ன செய்யலாம் அன்னு பார்க்கலாம். காலையில் எப்போவுமே நம்ம எழும்புனதும் வாசல் தெளித்து கோலம் போடுவோம். பேக் டோரை திறந்து விடணும். ஃப்ரண்ட்டு டோரை தான் ஃபஸ்ட்டு பேக் டோரு, அப்புறம் ஃப்ரண்ட்டு டோரு. இப்போல்லாம் பால்கனி தான் இருக்குது, அதனால நீங்கள் பால்கனியவே திறந்து விடலாம். அதே மாதிரி கதவை திறக்கும்போது மகாலட்சுமியே வருகன்னு சொல்லணும். ஒரு 3 தடவை உங்களுக்கு முடிஞ்ச அளவு மகாலட்சுமியே வருகன்னு சொல்லணும். வாசல் தூத்து கோலம் போடணும். கோலம் போடும்போது கிழக்க அல்லது வடக்கு திசையை பார்க்க நின்று கோலம் போடுங்க. மேற்கையும் தெற்கையும் நமக்கு ஆகாது. தெற்கு யம திசை, மேற்கு சூரியன் மறைகிற திசை, அதனால் நமக்கு ஆகாது. அதே போல் அழித்து அழித்து கோலம் போடக்கூடாது. ஒரு புள்ளி வச்சு கோலம் போட்டால் அப்படியே போட்டணும், அழித்து அழித்து போடக்கூடாது, தவறு. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எந்த கோலம் நல்லா தெரியுமோ அதை போடுங்க. தப்பாக போட்டு போட்டு அழித்து அழித்து போடாதீங்க, அதில் நோ யூஸ். இந்த கோலப்பொடியில் கொஞ்சம் நீங்கள் பச்சரிசி மாவை கலந்து போடுங்க. கோலம் பளிச்சுன்னு இருக்கிறதோட இந்த பூச்சிகள், புழு பூச்சிகள் அதை திங்கும். திங்கும்போது நம்ம பாவம் தீரும். ஒரு ஸ்பூன் அஸ்காவை வாசலின் 2 ஓரங்களையும் போட்டிங்கன்னா கடன் தொல்லை தீரும். டோரில் நீங்கள் ஸ்வஸ்திக்கு வரையலாம். ஸ்வஸ்திக்கு வரைஞ்சால் ரொம்ப நல்லது. வெற்றிவேர் விநாயகர் மாட்டுங்க, அனுமன் படம் மாட்டுங்க. கொஞ்சம் கைக்கு எட்டாத உயரத்தில் மாட்டுங்க. மாட்டினால் உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், வாஸ்து குற்றங்கள் அடிபட்டு போகும். பால் காய்ச்சும்போது லக்ஷ்மி துதி ஏதாவது தெரிஞ்சால், பாக்கியம் தரும் லக்ஷ்மி பாரம்மா நம்மம்மா நீ சௌபாக்கியம் தரும் லக்ஷ்மி பாரம்மா, இந்த பாடலை நீங்கள் பாடிக்க மனசுக்குள்ளே பாடிக்கலாம். இல்லை மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத்து சொல்லிக்கிட்டே நீங்கள் பால் காய்ச்சலாம். இல்லை அம்மா லட்சுமி துணைன்னு சொல்லிட்டும் கூட நீங்கள் பால் காய்ச்சலாம். வீட்டை எப்பவும் சுத்தமாக வைக்கணும். சமையல் அறையில் நீங்கள் தென்கிழக்கு மூலையில் உப்பு வச்சு வைக்கணும். மஞ்சள், அரிசி, உப்பு, சர்க்கரை முதலிய பொருள்கள் நிறைய இருக்கும்படியாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி டப்பாவை வலித்து அத்தனையும் எடுக்காதீங்க. கொஞ்சம் அரிசினாலும் டப்பாவில் கிடக்கணும். எந்த பொருளினாலும் வலித்து எடுக்கக்கூடாது, கொஞ்சம் பொருள்னாலும் இருக்கணும். இப்படி நீங்கள் இந்த மாதிரி செய்துக்கிடணும். அப்புறம் வெள்ளிக்கிழமை நீங்கள் துவரம்பருப்பு யூஸ் பண்ணி சாம்பார் செய்யலாம். ஏன்னா மஞ்சள் நிறம் குரு பகவானுக்கு உகந்தது. வியாழக்கிழமையும் நீங்கள் கூட்டாஞ்சாதம், துவரம்பருப்பு சாதம், மோர் குழம்பு, இந்த மாதிரி மஞ்சள் நிற குழம்புகள் செய்யலாம். புதன்கிழமை பச்சை பயிறு குழம்பு, பச்சை நிறத்தில் காய்கறிகள் போட்டு அந்த மாதிரி சமையல் செய்யலாம். இப்படி நீங்கள் நவ கிரகங்களை நம்ம அனுசரிக்கும் போது நமக்கு நம்மளுடைய கஷ்டங்கள் தீரதுக்கு எங்கே இருந்தாவது ஒரு வழி கிடைக்கும். பணத்தை சிலர் நிறைய பேர் கேட்குறாங்க, சம்பாதிச்சா தங்க மாட்டேங்குதே, என்னம்மா செய்கிறதுன்னு. அந்த லாக்கரில் நீங்கள் ஒரு மஞ்சள் நிற துணி விரித்து அதில் பணப்பெட்டியை வச்சு புழங்குனீங்கன்னா பணம் தங்கும், விரைந்து செலவாகாது. அதே மாதிரி பண தட்டுப்பாடு இதில் வராமல் இருக்க வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு புழங்குங்க. அதே மாதிரி நீங்கள் மிருகசீரிட நட்சத்திரக்காரங்களா ஒரு யானை, சிங்கம், புலி போன்ற விலங்குகளுடைய பொம்மைகளோ படமோ வச்சிங்கன்னா நல்லது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கோபமுடையவங்களாக தான் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் நம்ம பார்த்து தான் பழகணும். இப்படியே ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் குணம் இருக்குது. பொதுவாக தாய் தகப்பனுடைய அன்பு கிடைக்கணும்னா நீங்கள் பிரதோஷ பூஜை, பௌர்ணமி பூஜை தவறாமல் போங்க. அதே சமயம் தாய் தந்தையரை நோக பேசக்கூடாது. அவங்க மேலே தப்பு இருந்தாலும் இப்படி சொல்கிறீங்களேன்னு பொறுமையாக பேசணும். அப்போ அவர் இதாக இருந்தாலும் அவங்கள திட்டக்கூடாது.
நம்ம இந்து சமய நீதி அப்படி இருக்குது. அதனால அப்பா அம்மாவெல்லாம் வையக்கூடாது, பெரியவர்களை பேசக்கூடாது. பொதுவாக யாரையுமே நம்ம துர்வார்த்தைகள் கோபப்பட்டு வேகப்பட்டெல்லாம் பேசவே வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக பொறுத்து பழகுனா பணிவுடையன் இன்சொல்ல நாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிறங்கர் வள்ளுவர். எந்த அணிகலன் அணிஞ்சாலும் பொறுமைங்கிற அணிகலன் இருந்தால் அதுக்கு இணை இல்லைங்க. அதனால் வீட்டு பெரியவங்கள்ட்ட எல்லாம் பொறுமையாக போங்க, அன்பாக போங்க. முடிய நமக்கு உரிமைப்பட்ட பொருள் அவங்க, நம்ம எப்படினாலும் கோபப்படலான்னு படாதீங்க. என்னம்மா அப்படின்லாம் அதிகாரமாக பேசக்கூடாது. என்னம்மா உங்களுக்கு என்ன, ஏன்னா ஏற்கனவே வீட்டு வேலைகளில் சுமைகளில் தள்ளாடி இருப்பாங்க நம்ம அப்பா அம்மா. உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்? ஸ்ரவணன்கிறவன் தன் தாய் தகப்பனை தோல்லையே சுமந்தாராம். புண்டரீகன் கடவுளே வந்து நிற்காரு வாசல்ல. யார்? பெருமாள். ஒரு செங்கலை தூக்கி போட்டு இதில் நில்லு, நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு என்னன்னு செய்துட்டு தான் வர முடியும். அப்படி நம்ம புராணங்களில் உதாரணங்களே இருக்குது. அந்த ஆன்றோர்கள் அப்படி வாழ்ந்து காட்டி நமக்கு சொல்லும் நீதி, நம் தாய் தகப்பனை வணங்கணும். எவன் ஒருவன் தன் தாய் தகப்பனை வணங்கி இருக்காங்களோ அவங்கள சனீஸ்வரர் படுத்தவே மாட்டார். நம்ம பாவத்தை குறைப்பார், அதுக்குள்ள வழிகளை காட்டுவார். அதனால் எப்பவும் இப்போ இந்த காலத்தில் நிறைய படிச்சுட்டோம், நிறைய சம்பாதிக்கோன்னு எங்களுக்கே எல்லாம் தெரியுங்கிற மோட்டோவில் போகிறாங்க. இருக்கட்டும், 1000 தெரிஞ்சு இருக்கட்டும், ஒரு 5% நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையின் பாடங்களை என்னன்னு கொஞ்சம் கேட்கணும். அப்போ தான் நமக்கு நல்லது. ஒரு நாட்டில் முதியோர்களை மலையில் கொண்டு விட்டுருவாங்களாம். ஒருத்தர் மாத்திரம் அவருக்கு அவ அப்பாவை அப்படி கொண்டு விட மனசு இல்லாமல் வீட்டில் ஒளிச்சு வச்சுருந்தாராம். ஒரு நாள் அரசன் எரிச்ச கயிறு வேணும்னாராம்.
இந்த பையன் உடனே என்ன செய்யன்னு பார்க்கல, அவனுடைய ஒளிச்சு வச்ச தந்தை சொன்னாராம், கயிறு அப்படியே சுற்றி நெருப்பு வச்சிரு, அதை கொண்டு காட்டுட்டான். அப்போ தான் அரசன் கேட்டானா, இது எப்படி உனக்கு தெரிஞ்சது? நீங்கள் பெரியோர்களெல்லாம் மலையில் கொண்டு விட சொன்னீங்க, எனக்கு எங்கள் அப்பாவை விட மனசில்லை, அவர் வீட்டில் தான் இருக்கார், அவர் சொன்னது தான். அன்னையிலிருந்து அந்த அரசன் முதியோர்களை இம்சிக்கக்கூடாதுன்னு உத்தரவு போட்டாராம். அதை மாதிரி காலத்தின் சுவடுகளெல்லாம் அவங்க முதுகில் இருக்குது, முதியோர்கள் முதுகில். அதனால் முதியோர்களை பேணணும். முதியோர்களை நீங்கள் பேணுறதே தெய்வத்துக்கு ஒப்பமானது. அன்பே சிவம். இதுபோல் ஆன்மீக கருத்துக்களோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம்.